ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன வெட்ட போகிறோன்னா, முன்னாடி வீடியோவில் ஒரு சுடிதார் வெட்டினோம் இல்லையா, அந்த சுடிதாரினோட கை வீடியோ தான் இப்போ கட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எவ்வளோ பெரிய பீஸ் மீதி இருக்குது. ஒரு சைடாக இருந்து கட் பண்ணினதுனால எவ்வளோ பெருசு மீதி இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுன்னா கூட இதில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து எல்போ ஸ்லீவ். எல்போ ஸ்லீவ்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முழங்கை வரைக்கும் போடுவாங்க இல்லையா சுடிதாருக்கு, அந்த மாதிரியான எல்போ ஸ்லீவ் இதுக்கு. கரெக்டாக மடித்து வச்சுக்கிட்டு அப்புறமா உயரம் எவ்வளோன்னு பார்ப்போம். இது சுடிதார் அளவு சுடிதார் எடுத்து கையினோட நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு இப்போ இந்த தையலுக்கு இங்கேருந்து இது வரைக்கும் எவ்வளோ இருக்குதுன்ட்டு பார்க்க போகிறோம். இங்கேருந்து இது வரைக்கும் கரெக்டாக இருக்குது. அப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்து மடக்கி அடிக்கிறதுக்கு வேணும். இதை விட கொஞ்சம் குட்டையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப முழங்கை மடங்குற இடத்துக்கு போகுது அப்படின்னு, அதனால் கொஞ்சம் மட்டும் சேர்த்து வச்சு அடுத்தது அகலம் எவ்வளோ இருக்குது, கையினோட அகலம் வந்து இந்த அக்குள் பகுதியில் இந்த பகுதியிலிருந்து இந்த இது வரைக்கும் நல்லா இப்படி இழுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதோ அதுதான் கையினோட அகலம். இங்கிருந்து இது வரைக்கும் இந்த இடத்துல பார்க்கணும். கையினோட அகலம் வந்து ஏழு வருது. ஏழு ஏழு இன்ச்சு வருது. இதை நாம் ரெண்டாக மடக்கி நாலாக மடக்கி போடுறோம். இப்போ ஏழு இன்ச்சு வச்சு மடக்கி போட்டுக்கிறோம். எப்போவுமே இந்த ஓப்பன் பகுதி இருக்கிற இடத்துல தான் நம்ம மூணு இன்ச்சோ ரெண்டரை இன்ச்சோ குறைவாக வெட்டுறது இந்த இடத்துல தான் மார்க் பண்ணணும், இங்கே மார்க் பண்ணக்கூடாது. அதை வந்து பிகினர்ஸ் எல்லாருமே அதை நல்லா தரவாக மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இது சின்ன முப்பத்தி ரெண்டு இன்ச்சுங்கிறதுனால நான் ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் இதில் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இங்கே மேலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சிலிருந்து நாம் ஒரு கை இப்போ கட் பண்ணுறேன். இந்த சுடிதாருக்குமே ப்ளவுஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி நம்ம முன்கை கொஞ்சம் கட் பண்ணோன்னா சுடிதாரோட ஃபினிஷிங்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சம்டைம்ஸ் சிலர் வந்து சுடிதாருக்கு முன்கை கட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் தைச்சி கொடுக்குற எல்லா சுடிதாருக்குமே முன்கை லைட்டாக கட் பண்ணி தான் கொடுப்பேன். அப்போ போடும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா ஃபிட்டடாக இருக்கும் பார்க்குறதுக்கு, எங்கேயும் துணி இழுத்துட்டு தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். கீழே மடக்கி போட்டதை நம்ம கட் பண்ணிடும். இதுக்கு லைனிங் கிளாத்து தேவையில்லை, எல்போ ஸ்லீவு காட்டன் நல்லா மொத்தமாக இருக்கிறதுனால. இப்போ வந்து நெக் டிசைனு ஒரு கேன்வாஸ் அந்த டிசைனுக்கு ரவுண்ட் கழுத்து வெட்டினதுக்கு கேன்வாஸ் வேணும். அதுக்காக ஒரு கேன்வாஸ் வெட்ட போகிறேன், அதையும் பார்த்துக்கோங்க. கேன்வாஸ் பேப்பர் எடுத்துக்கிட்டு கேன்வாஸ் வச்சு சுடிதாருக்கு நெக் டிசைன் தைச்சோம் அப்படின்னு சொன்னால் நல்லா பார்க்குறதுக்கு அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது இது ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் நெக்கு நம்ம நோட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரண்ட் நெக்குன்னு சொல்லிவிட்டு, நீங்களும் அதே மாதிரி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வெட்டினதுக்கப்புறமா பேக் எது ஃப்ரண்ட் எதுன்னு தெரியாமல் பின்னாடி கழுத்தை முன்னாடி தைச்சிட்டோன்னா உயரம் ஆயிரும் ரொம்ப. இப்போ வந்து இதில் இதே அளவுக்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம் நெக்கை. இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த கேன்வாஸில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிடணும். அடுத்தது இதை எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு கால் இன்ச்சு இல்லை கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் கம்மியாக இன்னொரு லைன் போட்டுடணும். அதுக்கப்புறமா இந்த கேன்வாஸ் நம்மளுக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ அந்த அகலத்துக்கு இது எல்லாத்தையுமே நம்ம டேப் வச்சு மார்க் பண்ணி போடணும். புதுசாக போடுறவங்க எல்லோரும் இப்படி முக்கால் இன்ச்சு வேணுமா, முக்கால் இன்ச்சு இருக்கணும். அப்படியே இந்த முக்கால் இன்ச்சை வச்சுக்கிட்டே மார்க் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்து மாறாமல் உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக வரும். முக்கால் இன்ச்சு வச்சு இதை மார்க் பண்ணிடும். மார்க் பண்ணிவிட்டு இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் தான் நம்ம கட் பண்ணணும். அந்த லைன் இந்த இருந்த அளவு, இது கேன்வாஸ் வைக்கிறதுக்கான அளவு. இந்த அளவை தான் நம்ம கட் பண்ணணும். அந்த முன்னாடி அளவை நம்ம கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இங்கே இப்போது கேன்வாஸு கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல கொஞ்சோண்டு கட் பண்ணாமல் இருக்கேன் நான். அது எதுக்கு அப்படின்னு சொன்னால், இதை நம்ம இப்படி ஓப்பன் பண்ணி நம்ம இதில் வைக்கும்போது இப்படி இப்படி விரிஞ்சிட்டு போயிடும். இது இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம இப்படி வச்சு தைச்சிட்டு அப்புறமா இதை கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவு மாறாமல் இதே மாதிரி இப்படியே இருக்கும். இந்த சுடிதாரை நான் தைக்கும்போது உங்களுக்கு நான் மறுபடியும் நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்டிச்சிங் பண்ணுற வீடியோவை போடுறேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, எதுவாக இருந்தாலும். ஓகேவா? Thank you.